Hello friends, welcome to N Veettu Samayal. இது நாங்கள் குற்றாலத்துக்கு போயிட்டு வந்த இரண்டாவது வீடியோ. ஃபைவ் ஃபால்ஸில் முதல்ல குளிக்க போயிருந்தோம். பாருங்கள், தண்ணி வந்து எவ்வளோ ஃபோர்ஸாக விழுகுது. நாங்கள் போய் குளிச்சுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அங்கே ஒரு குளியலை போட்டுட்டு அப்படியே நேராக வந்து பழைய குற்றாலம் வந்தோம். பழைய குற்றாலையும் தண்ணி வந்து பயங்கர ஃபோர்ஸாக வந்து விழுந்துட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் மட்டும் குளிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். வர வழியில் புளி அருவியிலும் ஒரு குளியலை போட்டுட்டு வந்துட்டோம். எங்களுடைய மகிழ்ச்சி இல்லத்துக்கு வந்தாச்சு. காலையில் டிஃபன் வந்து சூடாக பூரி சுட சுட எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. கொத்துக்கறி குழம்பு, இந்த இதுக்கு பூரிக்கு வந்து கொத்துக்கறி குழம்பு. சைவக்காரங்களுக்கு வந்து பூரி மசால் வச்சுருந்தாங்க. இது வந்து ஈரல் கிரேவி, ஈரல் கிரேவியும் வச்சுருந்தாங்க. சூடாக பூரி, கொத்துக்கறி குழம்பு, ஈரல் கிரேவி, செமையான காம்பினேஷன்.
செம காம்பினேஷன்.
காலையில் டிஃபனு.
எல்லாருக்கும் சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் சாப்பிட்டு சூப்பர் சூப்பர்ன்ட்டாங்க. நல்ல காம்பினேஷன்ப்பா.
லேடிஸ்லாம் சாப்பிட்டுட்டு மூணு குளியல் போட்டதுக்கு அதுக்கும் நல்லா தூக்கம், எல்லாரும் தூங்க போயிட்டோம். ஜென்ஸு மட்டும் எல்லோரும் உட்காந்து கார்ட்ஸ் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய டைம் பாஸ் அதுதான். அங்கே போனால் ஒரு பதினொன்றரை மணிக்கு எல்லோரும் எந்திரிச்சு போய் ஒரு குளியல் மெயின் ஃபால்ஸில் ஒரு குளியலை போட்டுட்டு அப்படியே ஷாப்பிங் பண்ணிட்டு வரலான்னு நினச்சிட்டு எல்லாம் கிளம்புனோம். ஆனால் அங்கே மெயின் ஃபால்ஸில் பயங்கர ஃபோர்ஸாக தண்ணி விழுந்துட்டு இருந்தனால யாரையும் குளிக்க விடலை. நாங்கள் நின்று வேடிக்கை பார்த்துட்டு தண்ணி வர ஃபோர்ஸை வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்து குற்றாலத்துக்கே உரிய அந்த அல்வா, சுட சுட அல்வா, சிப்ஸு எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். எல்லாம் ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்துட்டு எல்லோரும் மத்தியானம் லஞ்சு சாப்பிட போனோம். பிஎஸ்சி மகி மகிழ்ச்சி இல்லத்தோட ஃப்ரண்ட் வியூ இதுதான்.
லேடிஸ்ட கேட்டாச்சு, இப்ப ஜென்ஸ்ட கேட்கலாம். நீங்க உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க, நீங்க இங்க மகிழ்ச்சி இல்லத்துல இருந்ததை பத்தி.
நாங்கள் வந்து குடும்பத்தோடு இது தங்குற நாலாவது முறை தங்குறோம். வைரம்ஸ் நகர் வந்து இந்த ஐந்தருவிக்கு போகிற பாதையில் வைரம்ஸ் நகர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ச் இருக்கும். அதில் உள்ளே வந்தீங்கன்னா, உள்ளே நல்லா போனீங்கன்னா ஒரு நடந்து போகிற டிஸ்டன்ஸ் தான், நமக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குறத காட்டிலும் சொர்க்கம் மாதிரி இருக்கும். மகிழ்ச்சி இல்லத்தில் ஒரு நாள் தங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிளம்பும் போதே ரூம் எங்கே போடணும் அப்படின்னு நினச்சோம்னா முதல்ல மகிழ்ச்சி இல்லத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களே நம்ம தங்குறதுக்கு ரூம்லேருந்து சாப்பாடுலேருந்து என்னென்ன வேணுமோ அங்கே ஒரு நாலு பேர் வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வேலை பார்க்குறதுக்குன்னு இருக்காங்க. என்ன வேணும்னாலும் அவங்களே போய் வாங்கி கொடுத்துட்றாங்க. அதனால் இங்கேருந்து ஐந்தருவிக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு கார் வேணும்னாலும் சரி உடனே அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. ஆட்டோ வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணிடுறாங்க. மெயின் அருவி போகணும், அது போக பழைய குற்றாலம் போகணுன்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. சாப்பாடு நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டே ஃபோன் பண்ணால் போதும், உங்கள் இடத்துக்கே தேடி வந்துடுது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணலாம் மகிழ்ச்சி இல்லத்தில் ரூம் போட்டீங்க அப்படின்னா.
ஆஹ் உங்களுக்கு எப்படி இருந்ததுண்ணா? நீங்க சொல்லுங்க.
நாங்கள் இங்கே மகிழ்ச்சி இல்லத்தில் வர்றது தேர்ட் டைம். இந்த மகிழ்ச்சி இல்லம் வந்து ஒவ்வொரு தனித்தனியாக பெட்ரூம் இருக்குது, த்ரீ பெட்ரூம் இருக்குது, டூ பெட்ரூம், இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கிறதுனால குடும்பத்தோடு வந்து தங்குறதுக்கு எல்லாரும் ரிலேட்டிவ்ஸ் வந்து தங்குறதுக்கு ஏற்ற இடம் இது மகிழ்ச்சி இல்லம் வந்து.
ஆனா நீங்க நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம். நீங்க உங்களுக்கு எப்படி இருந்தது?
இந்த மாதிரி ஹோட்டல்ஸு லக்ஸூரியஸ் ஹோட்டல்ஸ், இது லக் உண்மையிலேயே அது லக்ஸூரியஸ் தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் வந்து நான் இப்போ வந்து ஸ்டே பண்ணுறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம். இதில் பார்த்தீங்கன்னா ரூம்ஸ்லாம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஃபேமிலியோடு வரலாம். நீங்கள் வந்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்குது அங்கே. அதை வந்து ப்ரைவசி நம்ம எல்லோரும் உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கு இங்கே ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. அதில் ஒரு அதில் ஒரு பெனிஃபிட் தான். எல்லோரும் தனித்தனியாக கொண்டே கொடுக்குறது இல்லை, அதுக்கு ஒரு இடத்த தேடி போகிறது அதோட அவசியமே இல்லை. எல்லாருமே வந்து ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா நாங்கள் எங்களுடைய மகிழ்ச்சி, எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் பரிமாறிக்கிட்டு இருந்தோம்.
மகிழ்ச்சி இல்ல மகிழ்ச்சியா இருந்தது.
உண்மையாக இந்த பிஎஸ்வி மகிழ்ச்சி இல்லைன்றது வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு இடம் தங்குறது. நன்றி.
சித்தப்பா நீங்க சொல்லுங்க, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
நம்ம ஃபேமிலியோடு வரும்போது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ரூம்லேயும் இருந்து முதல்ல ஃப்ரீ ஏரேஷன், எந்த பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் எதுவும் இல்லாமல் நல்லா இருக்குது. அதனால் இந்த இதில் தங்கலாம், நல்லா இருக்கும். ஃபேமிலியோடு வந்து சந்தோஷமாக இருக்கலாம். வாழ்க வளமுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் குற்றாலத்துக்கு இந்த மகிழ்ச்சி இல்லத்துக்கு வரணும் அப்படின்னா ஜஸ்ட் டயல் அல்லது கூகுளில் போய் பிஎஸ்வி மகிழ்ச்சி இல்லம் போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வரும். நீங்கள் தாராளமாக புக் பண்ணி நீங்கள் போய் என்ஜாய் பண்ணலாம். மத்தியானம் லஞ்சுக்கு முன்னாடி எல்லோரும் சேர்ந்து உட்காந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். இந்த டூர் எப்படி இருந்தது, எப்படி என்ஜாய் பண்ணோம், அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
இப்போ எல்லாருமே நம்ம பார்க்க போகிறது புவிதாவோட டான்ஸ்.
புவிதா டான்ஸ் ஆடிட்டு இருந்தா.
ம் புவிதா டான்ஸ்.
இதான் எங்களுடைய என்டர்டைன்மெண்ட். எல்லாம் ஜாலியாக உட்காந்து நல்லா பொழுது போக்கிட்டு இருந்தோம்.
சாப்பாடு கட்டி மனதில் இருக்கிறப்ப புவிதா டான்ஸ் ஆட போகிறாங்க.
அரட்டை அடித்தோம்.
புவிதா டான்ஸு.
Dance, super dance. என்ன பாட்டே இல்லாம ஆடுறாப்ல.
அதான் புவிதாவோட டான்ஸோட சாசல்.
நம்ம எந்த செட்டுனாலும் போட்டுக்கலாம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஆ ஆ சரி.
அவ அங்க சொன்னானே ஞாபகம் வருது அவங்களுக்கு.
ம். இல்லை, எனக்கு இந்த ஸ்டெப்பை பார்க்குறப்ப என்ன தெரியுமா தோணுது? இந்த பழைய காலத்தில் இந்த ஹிப்பிஸ் இருப்பாங்கல்ல, ஹிப்பிஸ் அந்த பரதநாட்டியம் அண்ணா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கு. காஸ்டியூம் அப்படி, காஸ்டியூம் காஸ்டியூம் அப்படி.
என்ன என்ன கொஞ்சம் அந்த இதை எடுத்து விடு.
அந்த பாசியெல்லாம் இப்படி தான் அவங்க போட்டிருப்பாங்க.
நல்லா ரெண்டு இதுவும் சமமா எடு.
ஆ என்னடா இது?
குரு வணக்கம்.
ஆ, குரு வணக்கம். ஆ இப்போ யார் குரு?
அக்கா.
அச்சக். ம்
மத்தியானம் லஞ்சு சிம்பிளாக காலையில் வச்ச கொத்துக்கறி குழம்பு, ரசம், மோர், முட்டை பொரியல், சாதம்.
இது தண்ணி. இன்னும் காணாமேன்னு நினைச்சேன்டா, வந்துட்டான்டா நம்ம ஆளு கரெக்டா. நம்ம ஹர்ஷன் தான் இதில் ஹீரோ, குட்டி ஹீரோ.
சாப்பிட்டு வாங்கிறீங்களா?
எல்லாருக்கும் அவர் தான் சப்ளை கொடுக்குறாரு.
எல்லாரும் சாப்பாடு வாங்கிட்டு எல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க என்ன என்ன வேணுமோ அவங்கவுங்களா வந்து எடுத்து வாங்கி சாப்பிட்டுப்பாங்க.
புவிதாக்கு என்னாச்சு? புவிதாக்கு என்னாச்சு? ஆ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பார்த்து சொல்லு. Bye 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 to everybody.
இது எங்களுக்கு கொடுத்த கிச்சன் ரூமு. இந்த இந்த கிச்சனுக்கும் அந்த ரூமுக்கும் எந்த ஒரு கனெக்ஷன் கிடையாது. கிச்சன் தனியாக இருக்கும். இங்கே சமையல் பண்ணி நாங்கள் அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சு சாப்பிட்டோம். மகிழ்ச்சி இல்லத்தில் நாங்கள் மகிழ்ச்சியாய் இருந்ததை உங்களுடன் எங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்ததில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். ஊருக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். வர வழியில் எல்லாம் வேனில் எல்லாம் பாட்டு பாடி டான்ஸ் பண்ணிவிட்டு ஒரே கொண்டாட்டமாக வந்தாங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.